கட்டாயிடுச்சு, அலைபேசி கட்டாயிடுச்சு.
ஆமா ஆமா, தொடர்பு துண்டிச்சிருச்சு.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப அதை நீங்க வந்து ஜனநாயக ரீதியா நீங்க அதை எதிர்கொண்டிருந்தீங்கன்னா இப்ப அது பிரச்சனை கிடையாது. அப்ப என்ன ஆகும்னா, அது தேவையில்லாம திருப்பூர் மண்டலத்துல வந்து கோயம்புத்தூர் மண்டலத்துல திருப்பூர் மண்டலத்துல நாம் தமிழர் கட்சியினர் போஸ்டர் ஒட்டும் போது நீங்க இருக்கும் போது கிழிக்க மாட்டாங்க, நீங்க இல்லாதப்ப போனதுக்கு அப்புறம் கிழிச்சு விட்டு போயிருவாங்க.
சரிங்க. ம் ம்
இது நடக்கும், இது இயல்புதான். ஏன்னா ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகம் சார்ந்து நடத்தக்கூடிய ஒரு போஸ்டரை வந்து நாம் தமிழர் கட்சியினர் கிழிச்சாங்கன்னா அவங்க பதிலுக்கு பதில் செய்வாங்க.
ம்
ஒரு தேவர் சமூகத்தோட போஸ்டர் நீங்க கிழிச்சீங்கன்னா அவங்க பதிலுக்கு பதில் செய்வாங்க.
ம் ம்
அதே போல ஒரு வெள்ளாள கவுண்டர், வெள்ளாள பிள்ளைமார்கள் ஒற்றுமையா இருக்கக்கூடிய அந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழக போஸ்டரை கிழிச்சீங்கன்னா அவங்களும் பதிலுக்கு பதில் செய்வாங்க.
ம் ம்
அதுக்கு மேற்கொண்டு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்ப திருப்பூர் மண்டலத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தை வந்து நம்ம முற்றுகையிடுவோம் அப்படின்ற பேச்சுவார்த்தைக்கு போறாங்க.
ம் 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 ம்
இங்க இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் பேரவையும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இணைந்து நம்ம முற்றுகையிடுவோம்.
ம்
ஏன்னா ஒரு விஷயத்த வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
ஏன்னா நீங்க எல்லாம் வந்து எந்த குடின்னு தெரியல, இதுல வந்து அப்பட்டமா ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
நீங்க ஒரு இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருந்தாரு, அவர் வரலாற்று ஆய்வாளரா என்னன்னு தெரியல.
நாங்க ஐயா
அவர் சொல்லும் போது ரைட், அவர் சொல்லும் போது கூட என்ன சொன்னாரு அப்படின்னா, கலைஞர் வந்து இசை வேளாளர் கொடுக்கும் போது என்ன பண்ணீங்க அப்படின்னு.
வரலாற்று ஆய்வாளர் தான்.
கலைஞர் இசை வேளாளர் கொடுக்கும் போது ஸ்டாலினே டவுசர் போட்டு தான் தெரிஞ்சிருப்பாரு.
ஆமா.
ஸ்டாலினே டவுசர் போட்டு, யாரு ஸ்டாலின் டவுசர் போட்டு தெரிஞ்சிருப்பாரு. சீமானும் அந்த காலத்துல பிறந்திருப்பாரோ பிறந்திருக்க மாட்டாரோ தெரியாது.
ஆ ஆ சரி.
அப்ப அதே இசை வேளாளருக்கு எதிராக சீமானும் குரல் கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
ம் ம் ம்
அவர் சொல்றாரு இசை சாட்டை துரைமுருகன் சொல்றாரு, இசை வேளாளர் போடும்போது என்ன பண்றீங்க? அதே சக தமிழ் குடி தன்னை தேவர்னு அழைக்கும் போது சாட்டை துரைமுருகன் சும்மா இருப்பாரா?
ம்
அவர் அரசியலுக்காக சும்மா இருப்பாரு. மற்ற தேவர் சமுதாயம் சும்மா இருப்பாங்களா? பிரச்சனை தான் வரும். இங்க என்னன்னா தமிழ் குடி அரசியல் தேவை இல்லைன்னு சொல்ல, எல்லாம் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான தலைவரா சீமான நீங்க சொல்றீங்க, ரைட், ஓகே.
ஆ ம்
ஆனா அங்க சீமான் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, இரண்டு தமிழ் குடி தலைவர்களையும் உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம்.
ம்
பேச்சுவார்த்தை நடத்தி இவங்க இடைக்கால இவங்க இத்தனை காலமா பயன்படுத்திட்டு வராங்க, அந்த பெயரை நம்ம போடுவதனால எதுவும் சிக்கல் இருக்கான்ற பேச்சுவார்த்தை நடத்தி, இதனால என்ன ஆகும்னாங்கயா, தமிழ்நாடு முழுவதும் பரவி வாழ்ற சமூகம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கோவை, அந்த பக்கம் தொண்டை மண்டலம், இந்த பக்கம் தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், திருச்சி, புதுக்கோட்டை, சும்மா கம்மியா இல்ல.
ம் ம் ம்
இந்த மக்கள் தொகை வந்து 1931 ஆங்கிலேயர் கணக்கெடுப்பின் போதே இரண்டாவது மிகப்பெரிய சமூகம்னு இந்த கெஜெட்ல அவன் ஆங்கிலேயர் வந்து குறிப்பிடுறான்.
ம் ம்
முதல் பெரும்பான்மை வந்து வன்னியராகவும் இரண்டாவது பெரும்பான்மை வெள்ளாளர்களாகவும் அவன் குறிப்பிடுறான். அப்ப அவ்வளோ பெரிய சமூகத்தை இவர் எதுக்கல, இவர் என்ன பண்றாரு அப்படின்னா வரலாறை திரிப்பு பண்றாரு.
ம் ம் ம். ஆ
வரலாற்று ஆய்வாளர்கிட்டயே நீங்க கேளுங்க. இப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 18 நாயன்மார்கள் எங்க சமூகத்தை சார்ந்தவங்கன்னு அந்த மேடையில வந்து ஒருத்தவங்க பேசுறாங்க. அதெல்லாம் அப்பட்டமான பொய், அதெல்லாம் அப்பட்டமான தவறு. 18 நாயன்மார்களும் வேளாளர் குடியில் பிறந்தவர்கள். நாங்க வேளாளர்ன்ற பேர் வாங்கினதுக்காகவே கலைஞர் வந்து 18 நாயன்மார்களும் எங்க சமூகம்னு சொன்னா அதை ஏத்துக்கிற முடியுமா? நம்ம ஒரு தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர் கலைஞர், 18 நாயன்மாரும் எங்க குடியில பிறந்தவர்னு சொன்னா அதை அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? ஏற்றுக்கொள்ள கூடாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அந்த மாதிரிதான் அந்த பர்டிகுலர் சக தமிழ் குடி தேவேந்திரர் உறவுகள் வந்து 18 ஆதீனமும் எங்களுக்கு சொந்தம் சொல்லும் போது நாங்க அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இப்ப தமிழகத்துல வந்து நீங்க அதே வரலாற்று ஆய்வாளர்கிட்ட கேளுங்க, மொத்தம் 19 20 ஆதீனங்கள் இருந்துச்சு. அதுல 8 10 ஆதீனங்கள் அழிஞ்சிருச்சு, 10 ஆதீனங்கள் தான் இருக்கு, மதுரை ஆதீனம் உட்பட. அந்த 10 ஆதீனமும் பழமை வாய்ந்த ஆதீனங்கள். அங்க இருந்துதான் தமிழர்களோட வரலாறே பிறந்துச்சு. அங்கிருந்துதான் பிறந்துச்சுன்னா அவங்க பாதுகாத்து வச்சிருந்த ஓலைச்சுவடிகளும் பட்டயங்களும் தான் தமிழரோட வரலாறே சொல்லுது. அதுதான் உண்மை. அப்ப அப்பேற்பட்ட ஆதீனங்கள் யாரா இருக்காங்க, யார் வர்றாங்க அப்படின்னா, ஆதீனம்னா என்ன? ஆதி இனம், ஆதியில இருந்து வந்த இனம், அந்த இனம் தான் வேளாளர் சமூகம். ஆனா தற்போது இடைநிலையில வந்த அவங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, pallar சமூகத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு. அவங்க mallar சமூகமா இருக்காங்க, வரலாற்றுல மல்லர்களா குறிப்பிடப்படுறாங்க.
சரி.
அப்படி இருக்கும்போது அவங்கள தேவேந்திர குல வேளாளர்னு பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களோட mallar என்ற பெயர் அழிக்கப்படும், வரலாற்றுல அழிவை சந்திக்கும்.
சரிங்க. ம். ம்.
அதுவும் தவறு. அப்ப அது அரசாணை வந்துருச்சு, கொடுத்துட்டாங்க, அது ரைட் ஓகே, நாங்க வழக்கு தொடர்ந்துருக்கோம், அது போயிட்டு இருக்கு.
ம்.
அப்ப அண்ணன் சீமான் வந்து இத பத்தி பேசக்கூடாது, தம்பிகளுக்கும் இந்த கட்டளையை கொடுத்துருக்கணும், இத பத்தி பேசாதீங்கப்பா, அவங்க வழக்கு போட்டிருக்காங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, இதனால வந்து தேவையில்லாம ஒரு சமூகம் வந்து நம்மளை எதிர்ப்பா ஏத்துக்குருவாங்க. ஏன்னா தமிழ் குடி அரசியல்ல எல்லா சமூகத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய இடத்துலதான் சீமான் இருக்கணும்.
ம்.
அப்ப அந்த மாதிரி போயிரும், அது தவறு அப்படின்னு அவர் நினைச்சிருக்கணும். இது சம்பந்தமா சீமான் அவர்களை எத்தனையோ தடவை நான் எங்க சமூக பெரியவர்கள் தொடர்பு கொண்டு வரலாற சொல்லியிருக்காங்க, பேசி நீங்க சொன்னீங்க தர்க்கம் பண்ணலாம் வாங்க அப்படின்னு.
ம்.
தர்க்கம் செய்வதற்கு தயாராத்தான் இருக்கும்.
சரிங்க ஐயா, கொஞ்சம் சாப்பிட்டா முடியுங்க ஐயா.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
இப்ப எங்க ஆய்வாளர் இருக்காரு, நீங்க அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க.
சரி.
ஐயா சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தீங்க. பேசியிருக்கும் போது கொஞ்சம் நீங்க அவரும் அவமரியாதையா பேசினாரு, நீங்களுமே வந்து கொஞ்சம் மயிறு அது இதுன்னு அவமரியாதையா பேசியிருந்தீங்க. சீமான என்ன மயத்துக்கு நீங்க போடுற கிளிப் போட்டீங்க போட்டாவா அப்படி இப்படின்னு பேசியிருந்தீங்க.
ம்.
அது வந்து முதல் தவறு.
ஆமா ஆமா.
அதை தயவு செய்து நான் சுட்டி காட்டுறேன், தவறா எடுத்துக்கிற வேண்டாம்.
இல்ல அது என்னன்னா, பொதுவா நாங்க மயிருங்கிறத ஆபாசமான வார்த்தையா நாங்க எடுத்துக்கிறது இல்ல.
இல்ல அது உங்களுக்கு வந்து ஆபாசமான வார்த்தை.
ஏன்னா
அப்ப குஞ்சுன்னு சொன்னோம்னா அது ஆபாசமான வார்த்தை இல்லையா?
அதாவது முடியதான் மயிருன்னு சொல்றோம், மயிர் வேற முடி வேற இல்ல.
அதுதாங்கய்யா குஞ்சு அப்படின்றது வந்து இல்ல அதுக்கு இல்ல குஞ்சு அப்படின்றது வந்து ஒரு ஆணின் உறுப்பு.
சரி, அது நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வேணா எடுத்துக்கலாம். ம். ம்.
அத வந்து நம்ம ஆபாசமா எடுத்துக்கிற கூடாதுல்ல.
ஆமா.
சொல்லியா குஞ்சு அப்படின்னு சொன்னா அது தப்பு தானே. அதே மாதிரிதான் மயிருன்றதும் தவறு.
ம்.
தப்பா எடுத்துக்கிற வேணா, நீங்க பெரிய மனிதர், உங்களோட
சரி, அது நீங்க எங்க பார்வையில நாங்க அதை தவிர எடுத்துக்கிறதில்ல. இப்ப எங்க மேடையிலே நாங்க அதை சரளமா பயன்படுத்துவோம்.
ரைட் ஓகே, அது வந்து
நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ரைட்டு, அது ஓகே.
ம்.
ஆனா இருந்தாலும் அதை வந்து ஒரு சிலர் தமிழகத்துல வந்து ஒட்டு மொத்தமா ஒரு சிலர் வந்து அதை தவறா எடுத்துக்கிடுவாங்க. ரைட், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க.
ஆமா, நடைமுறையில இருக்கிறது வேற, நடைமுறையில இருக்கிறது வேற, உண்மைங்கிறது வேற இல்ல.
அதாவது ஆமா நடைமுறையில இருக்கு உண்மைன்றது வேற, அது ஒண்ணு இருக்கு. ஏன்னா பேச்சு வழக்குன்றது வேற, எழுத்து வழக்குன்றது வேற. பேச்சு வழக்கு தான் வெள்ளாமை, எழுத்து வழக்கு தான் வேளாமை.
ஆமா, நீங்க சொல்றது பேச்சு வழக்கு சொல்றீங்க, நான் உள்ளதை சொல்றேன்.
ஆமா ஆமா. இப்ப சொல்லுங்க, இப்ப இந்த வேளாளர் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தான் வேளாளர்ன்றீங்களா?
தேவேந்திர குல வேளாளர் தான் அந்த காலத்துல இருந்து இருக்குல்ல, பட்டயத்துல இருக்குல்ல,
எந்த காலத்துலங்க இருக்கு?
சங்க காலங்கள்ல இருந்தே இருக்குது.
சங்க காலத்துல தேவேந்திர, அதாவது pallar சமூகம் தான் வேளாளர் இருக்கு.
நான் வந்து தேவேந்திர குல சமுதாயம் கிடையாது, அதே மாதிரி நான் வெள்ளாளரும் கிடையாது.
கிடையாது. சரி,
நான் பொதுப்படையா தான் பேசுறோம், பொதுப்படையா பார்த்து வரலாற்றை தான் சொல்றேன்.
கிடையாது. சரி, ரைட்டுங்க. இங்க இருக்கக்கூடிய ஆதீனங்கள் அவங்க வந்து ஆதி காலத்துல இருந்து அந்த இனத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து வேளாளர்களா பயன்படுத்திட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, அதாவது ஆதீனங்கள் தோன்றதுக்கு முன்னாடி சமய குறவர்கள் தோன்றாங்க, புரியுதா?
எந்த ஆதீனங்கள் தோன்றும் போது சமய குறவர்கள் தோன்றாங்க?
நீங்க சொல்ற ஆதீனங்கள்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே சைவ சமய குறவர்கள் தோன்றாங்கல்ல, அப்பர், சம்பந்தர், சுந்தரர்,
சரி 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 சரி.
அவங்களுக்கு பின்னாடிதான் ஆதீனங்கள் தோன்றுது.
அகத்தியர் யாருங்க? அகத்தியர் யாரு?
அதெல்லாம் வேற கதை, அது இமயமலைன்னு வந்து சொல்லுவாங்க. அகத்தியர்லாம் பல அகத்தியர் இருக்காங்க, புரியுதா?
அகத்தியர்
ஒரு அகத்தியர் கிடையாது.
சரி
அகத்தியர் மாதிரி வாழ்ந்தவங்க எல்லாருமே அகத்தியராக தான் சங்க இலக்கியத்திலையும் குறிக்கப்பட்டிருக்குது.
சரி சரி.
அகத்தியர் பாடம் வந்து 99 பேருக்கு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும்.
ஐயா ஐயா, இப்ப உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த தெளிவா சொல்றேன். 18 நாயன்மார்கள் வேளாளர்கள்.
சொல்லுங்க.
எப்படி 18?
64 பேர்ல 18 பேரா? அது இருக்கலாம், இருக்கலாம், இருக்கு. எல்லா குடிகளும் இருக்காங்க, எல்லா குடிகளும் இருக்காங்க.
இருக்கலாம்ல, இருக்காங்க. இல்ல அதான் சொல்லி முடிச்சிடறேன். அதுல வந்து இந்த வேளாளர் சமூகத்துல பிறந்த சேரமான் பெருமான் அப்படின்ற ஒரு நாயன்மார் இருக்காரு. அவர் இதுவரைக்கும் இதே கோயம்புத்தூர்ல வழிபட்டுட்டு வராங்க. அவங்க பேர் என்ன தெரியுமாங்கய்யா?
சேரமான் பெருமானும் வேளாளர் தானா?
அதான் அவங்க பேர் என்ன தெரியுமா?
அது
சேரகுல வேளாளர். எப்ப இருந்து? இப்ப இருந்து இல்ல, அப்ப இருந்தே பயன்படுத்திட்டு வராங்க சேரகுல வேளாளர். அதே போல தென் மாவட்டத்துல பாண்டிய குல வேளாளர், அதே போல கொங்கு மண்டலத்துல கொங்கு வேளாளர், அதே போல சோழ மண்டலத்துல சோழிய வேளாளர், அதாவது சோழ வேளாளர்.
ஏங்க விவசாயம் பண்றவங்க வேளாளர்னு சொல்றது நாங்க தொழில் அடிப்படையில தானே குடிகள் உருவாக்குது.
சரி, மறவர்கள் ஏன் அவங்களும் விவசாயம் பண்ணாங்கல்ல, ஏன் அவங்கள வேளாளர்னு சொல்லலைங்கய்யா?
அவங்க அதுக்கு முன்னாடி இருந்து போர் தொழில் பண்றாங்க, அதனால அது வர்றாங்க.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. அதாவது நீங்க சொல்லக்கூடிய திணை அரசியல் அப்படின்றது வந்து
ஏங்க விவசாயங்கிறது ஒரு குடிக்கு சொந்தமானது கிடையாது. நீங்க முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க.
அப்புறம் எப்படி எல்லாத்தையும் நீங்க வேளாளர்னு சொல்ல முடியும்?
அதான் எல்லா குடியும் விவசாயம் பண்றாங்கல்ல.
எல்லாருமே விவசாயம் பண்றாங்களா? அப்ப எல்லாரும் வேளாளர் தானே?
வடக்கனும் விவசாயம் பண்றேன் அவனும் வேளாளர் தானே. அமெரிக்கால இருக்கிறவனும் விவசாயம் பண்றேன் அவனும் வேளாளர் தானே.
ஆமா, நம்ம தமிழ் மரபு அப்படித்தானே சொல்லுது. குடிவாரி தொழில் வாரியா தான் குடியை பிரிச்சிருக்கிறாங்க. அப்ப வந்து அவன் விவசாயம் பண்ணா வேளாளர் தான், அதுல சந்தேகம் இல்லையா?
ரைட்டு, தொழில் சரி சரி ரைட்டு. விவசாயம் அது சந்தேகம் இல்ல, வரலாற்று ஆய்வாளர் தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ஆமா. ம்.
விவசாயமும் வேளாண்மையும் ஒன்னா? ஐயா நீங்க சொல்ற பாயிண்ட், நீங்க வரலாற்று ஆய்வாளர் கரெக்டா கேக்குற, யோசிச்சு சொல்லணும்.
விவசாயமும் நீர் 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 மேல நீர் மேலாண்மையும் சேர்த்து பண்ணணும். நீர் மேலாண்மையும் பண்றவன் தான்.
அது கிடையாது. விவசாயமும் வேளாண்மையும் ஒன்றா? உழவும் வேளாண்மையும் ஒன்றா? அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க.
உழவும் வேளாண்மையும் ஒண்ணுதானே?
கிடையாது. வேளாண்மை என்பது தாளாண்மை குணத்தையும் விருந்தோம்பல் பண்பையும் குறிக்குது.
ம். ம்.
அதனாலதான் திருக்குறள்ல வள்ளுவர் அவர்கள் வேளாண்மை என்ற அதிகாரத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த எப்படி சொல்றது, அந்த
ஏங்க, வள்ளுவர் உழவர் குடின்னு தான் சொல்றாரு, வேளாளன்னு தனியா சொல்றாரு. உழவர் குடின்னு ஒட்டுக்கதான் சொல்றாரு.
உழவர் குடின்றது வேறுங்க, வேளாளர் என்பது விருந்தோம்பல் பண்பையை குறிக்கும். அதனாலதான் வள்ளுவர் வந்து உழவர் என்று வரக்கூடிய இடத்துல எந்த இடத்துலயுமே வேளாண்மையை குறிக்கல.
ஏங்க, ஒரு மொழி பேசுறவங்க எல்லாம் ஒண்ணு தானே. இது எதுக்குங்க அந்த இது இந்த இதுன்னு போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
அப்படி கிடையாதுங்க. இப்ப நீங்க வந்து பாண்டியருக்கு பிரச்சனை வருது, உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. பாண்டியருக்கு பிரச்சனை வருது, சோழருக்கு பிரச்சனை வருது, சேரருக்கு பிரச்சனை வருது, அது எங்களுக்கு தேவையில்லை. இப்ப தமிழ் குடியில நாங்க வேளாளர்னு இருக்கோம். இப்ப தமிழர்களோட வரலாற புல்லா, அதாவது வரலாற்று நூலை புல்லா இலங்கையில இருக்கக்கூடிய அந்த ஸ்லோன்ல இருக்கக்கூடிய நூலகத்தை அழிச்சான்ல, அது எதுக்கு அழிச்சான்?
சரி.
இதே நாம் தமிழர் கட்சி கரெக்டா சொல்லணும், எதுக்கு அழிச்சான்? வரலாற்றை அழித்தால் தான், ஒரு இனத்தின் அடையாளத்தை அழித்தால் தான் அந்த இனத்தை அழிக்க முடியும். அது போலதான் இந்த தமிழினம் அழிய வேண்டும் என்றால் அங்க இருக்கக்கூடிய அந்த நூலகம் அழியணும்.
ஆமா, அதுதான் நாங்க தானே சொல்லிட்டு இருக்கிறோம். ம்.
எப்படி?
ம்.
நானும் நாம் தமிழர்ல இருந்து என்ன தப்பா எடுக்கிறதுக்கு, நான் நாம் தமிழர் சொல்றேன், நான் ஓப்பனா சொல்றேன்.
சரி சரி.
இந்த தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த நூலகம் அழிய வேண்டும். அப்படித்தான் சிங்களவன் என்ன பண்ணியா, இந்த சிங்கள நாட்டிற்கு நான் தான் பூர்வகுடி அப்படின்றத நிறுவுவதற்கு அங்க இருக்கக்கூடிய நூலகத்தை அழிச்சான். அப்ப அங்க இருக்கக்கூடிய தமிழ் என்னயா, அகதியா நின்னாங்க, அகதியா நின்னியா.
ம்.
அதே மாதிரிதான் இங்க எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேளாளர் பெயரை குருமூர்த்தி ஆடிட்டர் குருமூர்த்தி, ஓப்பனா சொல்றேன், வரலாற்று ஆய்வாளர் தெரியாதது ஒண்ணும் இல்ல. ஆதி காலத்துல பிராமணர்களின் மூக்கை அறுக்கக்கூடிய தண்டனைய மன்னன் யாருக்கு கொடுத்தான் அப்படின்னா, பிராமணர்களை தண்டிச்சாலோ அவங்கள திட்டுனாலோ அவங்கள அடிச்சாலோ பிராமண தோஷம் ஒட்டிக்கிறோம்னு இருந்த காலத்துல பிராமணர்கள் தவறு செய்தால் மூக்கை அறுக்கக்கூடிய தண்டனையை வீரகுடி வேளாளர்னு சொல்லக்கூடிய ஒரு காரண பெயர் கொண்ட அந்த வேளாளர்களுக்கு தான் மன்னர்கள் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு வரலாற்று சான்று இருக்குங்கய்யா, இல்லைன்னு சொல்லல.
ம். ம். சரி, நீங்க எல்லாமே பொதுவா எதை சொல்ல வர்றீங்கன்னா, இந்த இதுங்க நம்ம விஜயநகர பேரரசு உருவாகி இந்த குடி வேறுபாடுகள்லாம் கொண்டு வந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் உள்ள பிரச்சனையவே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்லைங்க, விஜயநகர பேரரசு இல்லைங்க, ராஜராஜ சோழன் காலத்திலேயே எங்களோட வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான் அங்க ஒரு கல்வெட்டுகளை அங்க ராஜராஜ கோவில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை பூரா வெட்டினவர் எங்களோட வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான்.
ம். ம்.
அந்த வரலாறு இருக்குங்க. அதே போல சேக்கிழார் பெருமான் இருக்காரு பாருங்க, யாரு? சோழர் காலத்து அமைச்சர் சேக்கிழார் பெருமான், அவரும் வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தாங்க. நீங்க சொல்ல போன அந்த தேவேந்திர குலத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு புராண கதை சொல்றாங்கல்ல, நாங்க வந்து இந்திரனின் வம்சாவளி அதுல இருந்து பிறந்தோம் அப்படின்னு. அதே மாதிரி எங்களுக்கு புராண கதை இருக்கு. எங்களுக்கு என்ன புராண கதை இருக்கு அப்படின்னா, நாங்க வந்து பார்வதி தேவிக்கும் சிவன் அவர்கள்
ஆமா, நீங்க எந்த புராணத்தை நம்புறீங்களோ அதை சொல்லிட்டு போக வேண்டியதுதானேங்க. இதுல ஒருத்தர் யாரையும் யாரையும் குறை சொல்லலையே நாங்கெல்லாம்.
எங்க குறை சொல்லலைங்க. இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, வேளாளர்களோட குடிப்பெயரை அவங்க அழிக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த தமிழ் நிலத்துல நான் இந்த தமிழ் நிலத்துல நான் அகதி ஆயிடுறேன்ல,
இல்ல, சீமான் மேல நீங்க ஒரு நிமிஷங்க, அந்த சீமான் மேல என்ன குற்றச்சாட்டு பண்றீங்க, என்ன சொல்றீங்க, தெளிவா சொல்லுங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
அதை தெளிவா நீங்க உங்க தலைமைக்கு நீங்க கொண்டு போங்க. உங்கள்கிட்ட தெளிவா சொல்றேன். என்ன அப்படின்னா, என்னோட பெயர் வேளாளர். நான் வரலாற்று தொன்மை இல்ல சொல்லி முடிச்சார் இல்ல முழுசா சொல்லிடுறேன்.
வச்சுக்கீங்க, வேண்டாம்னு சொல்ல வச்சுக்கீங்க.
வரலாற்று தொன்மை காலத்திலிருந்து நான் வேளாளராக அறியப்படுகிறேன். எனது பெயர் வேளாளர். அப்ப இன்னொரு குடி எனது பெயரை அவர்கள் வேளாளர் என்று போட்டுக்கொண்டா அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, என்னோட வரலாறா பூரா அவங்களோட வரலாறுன்னு சொல்லிடுறாங்க. அப்படித்தான் சீமான் மேடையில தேனியில 18 ஆதீனங்களும் நாங்க தான் சொல்லிட்டாங்க. அப்படி ஆகும்போது இங்க தமிழ்
மொத்தம் 64 பேர் இருக்காங்க. 64 18 அவங்க இருந்திருப்பாங்க.
18 வேளாளர், நாங்க சொல்லக்கூடிய அந்த 18 வேளாளரையும் அவங்க வேளாளர்ன்றாங்க. எங்களோட வேலை எங்க வம்சத்துல பிறந்தவங்க பூரா நாங்க தான்றாங்க. அப்ப நாங்க யாரு? அப்ப இதுல என்ன ஆகுதுன்னா, எங்களை பூரா இங்க வாழ்ந்த ஆதீனங்கள் அமைத்து தமிழை வளர்த்த இந்த மக்களை பூரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க தமிழர்களே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க அந்த நீங்க எந்த சமூகத்திற்காக போராடுனீர்களோ அந்த சமூகம் சொல்லுது.
யார் சொல்றா? யார் சொல்றாரு? அவருக்கு யாரும் அப்படி சொல்லலையே. அதுல முக்கியமான ஆய்வாளர்லாம் யாரும் அப்படி தமிழ் குடியை வந்து தமிழ் குடி வெள்ளாளர்னா தமிழ் குடி இல்லைன்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
இருக்குங்க, வீடியோ இருக்கு. ரேணுகா மல்லத்தி, இல்ல சொல்லி முடிச்சாரேன், ரேணுகா மல்லத்தி சொல்லிட்டாங்கல்ல, வெள்ளால் இல்லைங்க சொல்லிட்டாங்க.
அப்படிலாம் யாரும் சொல்லல. யாரு சொன்ன பேரை சொல்லுங்க, யார் சொன்னது?
ரேணுகா மல்லத்தி, ரேணுகா மல்லத்தி வரலாற்று ஆய்வாளர் ரேணுகா மல்லத்தி அவங்க தான் சொல்றாங்க. உங்க கரிகால mallar இருக்காரு பாருங்க, நீங்க இந்த விருது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க பாருங்க, கரிகால பாண்டியன் என்கின்ற கல்யாண சுந்தரம் அவர் தான் சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய இந்த பிள்ளைமார்கள்லாம் வந்து தமிழர்களே கிடையாது, அவங்க தான் எங்களோட பேரை வந்து அடிச்சு புடுங்கிட்டாங்க அப்படின்னு அவர் தான் சொல்றாரு.
ஆமா,
அப்ப அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சப்போர்ட் பண்றீங்களா?
அவரு இல்ல அவரு சொல்லல, கம்பர் சிலை எது சொன்னதா நீங்க யாராவது சொல்லியிருக்கீங்க, அதுக்கு தான் சொன்னாரு அவரு. அப்ப நீங்களே நீங்க
கிடையாது, கிடையாது, கிடையாது. ஆரம்ப காலம் தொட்டு 2019 காலகட்டத்தில இருந்தே அவர் அதை தான் பேசிட்டு வர்றாரு. அவர் பேசுறது வந்து தேவேந்திரன் அப்படின்னு பேசுறாரு. நாங்க சொல்றது, நாங்க வந்து கடவுளா வழிபட்டது இந்திரனை கிடையாது, நாங்க கடவுளா வழிபட்டது வேந்தனை. எனது மன்னனை தான் நாங்க கடவுளா வழிபட்டோம். வேந்தன் தான் என்னோட மன்னன், வேந்தன் தான் என் குடியின் தலைவன் அப்படி நாங்க சொன்னோம். அவர் இந்திரனை சொன்னாரு. இதுல வந்து பேசிட்டு வரும்போது பாவனார் சொல்றாங்க. பாவனார் என்ன சொன்னாரு? வெண்கலமர் கருங்கலமர் சொல்ல, வெண்கலமர்ன்றவங்க வெள்ளாளர்னும் கருங்கலமர்ன்றவங்க இங்க இருக்கக்கூடிய காராளர்ன்னு சொல்றாரு.
நீங்க ரெண்டு சமுதாயமும் கேளுங்க, ரெண்டு சமுதாயம் உங்க கருத்தை சொல்றீங்க.
எங்களுக்கு அது எது சரின்னு படுதோ நாங்க அதை பேசிட்டு போறோம். இதுல ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா
இல்ல, எது சரின்னு படுறது அப்ப தமிழின தலைவர்னு சொல்லக்கூடாது. எது சரின்னு படுறத நாங்க பேசுறோம் அப்படின்னா எங்க எல்லா குடிகளுக்கும் இவர் தான் தலைவர், தாம் தமிழருக்கு பூரா அவர் தான் தலைவர்னு சொல்லக்கூடாது இல்ல. அப்ப இந்த பர்டிகுலர் சமூகத்திற்கான தலைமை, இந்த சமூகத்திற்கான தலைமைன்னு தான் சீமான் அறிமுகம். நான் இப்ப எனக்கு தலைவர் சீமான் நான் நினைக்க கூடாதுல.
அப்படியே இல்ல இல்ல வரலாறுங்கிறது ஆய்வுக்கு உட்படக்கூடியவன் எப்பவுமே.
சரி, அதாங்க நானும் சொல்றேன். இப்ப இதே ஸ்லோன்ல அந்த நூலகம் எதுக்கு எரிக்கப்பட்டுச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய தமிழன் பூரா பூர்வ குடி இல்லைன்னு சொல்றதுக்காக தான் எரிக்கப்பட்டது.
அவன் எரிச்சனால பூர்வகுடி இல்லாம போயிருவாங்களா?
அதே போல என்னோட வரலாறு
அது எப்படி
அதே மாதிரி என் பேரை கொடுக்காதனால நான் பூர்வக்குடி இல்லாம போறது இல்ல. ஆனா இந்த தவறை செய்யற இடத்துல யாரு இருக்கான்னு தான் நாங்க பாக்குறோம்.
அந்த அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா சக தமிழ் குடியை வந்து இப்படி பேச வேண்டிய அவசியமே இல்ல.
நாங்க பேசல ஐயா, நாங்க பேசல. அந்த இடத்துல யாரு நிக்கிறான்றதுதான் பிரச்சனை. சீமான் அந்த இடத்துல நின்னு அதை பண்ணக்கூடாதுல்ல.
நீங்க முதல்ல ஐயா நான் சொல்றேன் கேளுங்க, நீங்க முதல்ல அவனும் நமக்கு நம்ம சகோதரன் நினைக்கணும்.
சகோதரன் தான்.